ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கார்த்திக்கு வந்து தீபாவை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சு அவங்கள பார்க்கலாம் அப்படின்னுட்டு சரவணனும் அவரும் சேர்ந்து காரில் வராங்க. அப்பன்னு பார்த்து சரவணன் வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்தி உங்கள் ஒய்ஃப் வந்து கிடச்சிட்டாங்க, நீங்கள் அவங்கள பார்க்க போகிறீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரவணன் வந்து மலையிலேருந்து எப்படி அவங்க கீழே விழுந்து பொழைச்சாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மிராக்கல் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கார்த்தி வந்து சொல்கிறாரு, அவங்க வந்து நல்ல மனசு உள்ளவங்க சார், அவங்க யாருக்கும் எந்த கெட்டதும் நினச்சது கிடையாது, அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய மலையிலேருந்து விழுந்துமே பொழைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரியா வந்து கெட்ட எண்ணத்தோடு இருந்தால் அதனால தான் செத்து போயிட்டான். ரம்யாவும் என்ன ஆனானே அப்படி தெரியல, ஆனால் இவங்க மட்டும் பொழைச்சிருக்காங்கன்னா இவங்களோட அந்த நல்ல குணம்தான் சார் இவங்களை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சரவணன் வந்து ஆமாம் கார்த்தி உண்மைதான், ஆனால் நான் தீபா விஷயத்தில் நான் உண்மையிலேயே இதை ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை காட்டுறாங்க. அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டில் ஐசியூவில் படுத்திருக்காங்க. ஐஸ்வர்யா வேகமாக வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நான் தீபாவை ஐசியூவில் பார்த்தேன், நீ உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருப்பாங்க போல இருக்குது. அவங்க வந்து வ வந்தோடனே வா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு எங்கே தீபாவை பார்த்தேன்னு சொல்லி எங்கன்னா வா உள்ளே போகலாம், ஐசியூவில் தான் இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஐசியூவில் போய் ரெண்டு பேரும் வெளியில் டோருக்கு வெளியில் நின்று பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு இங்கே தான் இருந்தாங்க, இப்போ தான் நான் தீபாவை பார்த்தனே அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இங்கே இருந்தவ எங்கே போனா அப்படின்னு சொல்லி, என்ன அதுக்குள்ளே நான் வரத்துக்குள்ளே காணுமே அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கேட்குறாங்க. எங்கே தான் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியும் சரவணன் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ட்ரி ஆகி உள்ளே வராங்க. அப்படியே அதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து ஐயோ நம்ம வந்து இங்கே வந்திருக்கிறது ஒருவேளை கார்த்திக்கு தெரிஞ்சு தீபாவும் இங்கே இருக்கா, உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சிடுச்சு போல இருக்குது, அதனால தான் கார்த்தி வந்திருப்பாரு போல பார்க்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து கண்டிப்பாக கார்த்தியை பார்த்துட்டாங்க, அதனால் இப்போ எங்கேயாவது மறைஞ்சு நின்று கார்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. இல்லைன்னு சொன்னாக்கா தீபாவை யார் வந்து அங்கேருந்து கூட்டு போனா அப்படிங்கிறது வந்து ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது. கார்த்திகாவும் தீபா வந்து கிடைக்கல, இந்த அப்படி தான் எபிசோடு கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக தீபா வந்து எங்கேயாவது சேஃபாக தான் யாராவது கூட்டு போயிருப்பாங்க. தீபா என்ன ஆனாங்க, கார்த்தி அடுத்து எப்படி தீபாவை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.